நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் சத்தியமா சொல்ற ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உனக்கு வந்து விமோச்சனமே கிடையாது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். உடனே இன்னொருத்தர் என்ன சொல்வாரு, ஆமா இவர் பெரிய கடவுள், அப்படியே சபிச்சிட்டாலும் சாபம் விட்டாலும் அது அப்படியே வந்துரும் பாரு அப்படின்ட்டு போவாங்க. ஆனா உண்மையிலுமே நம்மன்னு கிடையாது, நம்முடைய குடும்பத்தினர் முன்னோர்கள் பண்ண பாவங்களுக்கான தண்டனையாகட்டும், அவங்க பண்ண புண்ணியத்திற்கான பராபலனாகட்டும், அதுல நமக்கும் பங்கு இருக்கு. நீங்க நம்பல அப்படின்னாலும் அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அந்த வகையில ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இறந்துடுறாரு. அவருடைய இறப்புக்கு அப்புறம் சில வருஷங்களுக்கு அப்புறமா அந்த குடும்பத்துல ஒரு குழந்தைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா, அந்த காலமான அந்த முன்னோர்களுடைய சாயல் அந்த குணாதிசயத்தோட ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னா அதையும் நம்ம கண் கூட பார்த்திருப்போம். அதே மாதிரி சில இடத்துக்கு நம்ம போயிருக்க மாட்டோம். ஆனா திடீர்னு அந்த இடத்துக்கு போன உடனே ஏற்கனவே இங்க நம்ம வந்திருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுன்ட்டு நம்ம நினைப்போம். ஆனா அறிவியல் ரீதியா இது நிஜமா பொய்யா அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்கவும் முடியல. ஆனாலும் கூட முன் ஜென்மத்துல பாவியா பிறந்து பல பாவங்களை செஞ்சு இறைவனோட சாபத்துக்குள்ளாகி துர்மரணம் அடைஞ்சவங்க திரும்ப பிறக்கிறாங்க அப்படின்னு பல விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு கடன் தொல்லையா, இல்ல உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி வருதா, இது மாதிரியான பிரச்சனைகள் தொடர்கதையா இருந்துட்டே இருக்கு, என்னுடைய வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல, வெறுத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்றீங்களா? அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முன்ஜென்ம பாவ புண்ணியங்கள் தான் அப்படின்னு சொல்லி பக்திமான்கள் சொல்றாங்க. இந்த பாவத்துக்கு இந்தந்த பரிகாரம்னு சொல்லி நம் முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதனால அந்த பாவத்தை கழுவி புண்ணியத்தை சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கான திருக்கோவில்கள் பத்தி பட்டியல் போட்டும் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில் முன்ஜென்ம பாவங்கள் மற்றும் பகைகளை போக்கி எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிட்ட செய்பவரே இந்த அக்னிபுரீஸ்வரர். அதனால வாழ்க்கையில நல்ல திருப்பம் வேணும், புது வீடு கட்டணும், வாழ்க்கையில முன்னேறி போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாரும் இந்த திருக்கோவில் எங்க திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா நீங்க நினைச்சது எல்லாம் கை கூடுங்கிறது ஆன்றோரின் வாக்கு. அந்த வகையில இந்த கோவிலுக்குன்னு சிறப்புகள் இருக்குன்னு சொன்னேன்ல. அக்னிக்கு உருவச்சிலை அமைந்திருக்கக்கூடிய ஒரே திருத்தலம் இதுதான். அப்பர், சுந்தரர், திருநீல நாயனார், முருகநாயனார், சிறுத்தொண்ட நாயனார், இது மாதிரி ஆண்டோர் பெருமக்கள் எல்லாரும் வணங்கின ஒரு திருத்தலம்னா இந்த கோவில் தான். முக்காலத்திற்கும் ஆசி வழங்கக்கூடிய ஒரு சிவன் தலம்னா அதுவும் இந்த கோவில் தான். பாவங்கள் போக்கி புண்ணியங்களை பெருக்கக்கூடிய திருக்கோவில்னாலும் இந்த அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில் தான். இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஊருக்கு பக்கத்துல பிரசவ வலியினால துடிச்ச ஒரு பொண்ணை காப்பாத்துறதுக்காக அம்மன் வெண்ணிற புடவை அணிஞ்சு வந்ததாகவும் அந்த பெண்ணையும் குழந்தையையும் மருத்துவச்சி மாதிரி காப்பாத்தினதாகவும் நம்பிக்கை இருந்துட்டு இருக்கு. அம்மனுக்கு வெள்ளை புடவை சாற்றி வழிபட்டாங்க அப்படின்னா நினைச்ச காரியம் கைகூடுங்கிறதும் நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கோவில் குளத்துல மூழ்கி எழுந்தோம் அப்படின்னா சனிதோஷம் விலகும்னு நம்புறாங்க. பிறவி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் மற்றும் தனுசு ராசியில பிறந்தவங்க இந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது வந்தாங்கன்னா பிறவி பலனை அடைவதாக நம்பிக்கையும் நிலவிட்டு இருக்கு. அப்புறம் போகர்னு ஒரு சித்தர் இருக்கார்ல, அந்த சித்தர்னுடைய சமாதி இங்கதான் இருக்கு. 18 சித்தர்கள் வந்து வழிபட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இந்த அக்னிபுரீஸ்வரருக்கு உண்டு. சந்நிதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவிஷ்யேஸ்வரர் இந்த மூவரும் தனித்தனி சந்நிதிகள்ல அருள் பாலிச்சிட்டு இருக்கிறாங்க. இவர்களை வணங்குனா பித்ருதோஷ நிவர்த்தி கிடைக்கிறது மட்டும் இல்லாம பொருட்செல்வம், கல்வி செல்வம், வேலை வாய்ப்பு, பேரின்ப வாழ்வு இந்த மாதிரி சகல சௌபாகியங்களையும் அடையலாம் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் போகக்கூடிய வழியில இந்த அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில் இருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க கும்பகோணம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த மாதிரி பகுதிகளுக்கு போனீங்கன்னா கட்டாயம் இந்த திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாம் வல்ல அந்த அக்னிபுரீஸ்வரரா இருக்கக்கூடிய சிவபெருமான அருளாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய.